அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை நேரத்தை ஒரு மனிதர் அடைந்தால் அவர் அந்த காலை நேரத்தில் இந்த துவாவை மனப்பூர்வமாக, வெறும் வாயால மட்டுமல்ல, மனப்பூர்வமாக இந்த வார்த்தையை சொன்னால், என்ன வார்த்தை அது? மன் கால ரலீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியோ வ ரசூலா. நான் அல்லாஹ்வை ரப்பாக, என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பாக ஏற்றுக்கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்தை மார்க்கமாக எனது வாழ்க்கை நெறிமுறையாக எடுத்துக்கொண்டேன். வபி முஹம்மதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியோ வ ரசூலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நபியாகவும் ரசூலாகவும் இறைவன் புறத்திலிருந்து வந்த தூதுவராக நான் எடுத்துக்கொண்டேன் என்று பொருந்தி கொண்டேன் என்று யார் சொல்வாரோ, வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகி விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ரிவாயத் வருது, லா ஆஹுதன்ன ஃபஅன ஸஈம், நான் அவருக்கு பொறுப்பாளி. லா ஆஹுதன்ன பியதிஹி, அவருடைய கரத்தை பிடிப்பேன். ஹத்தா எதுவரைக்கும், உதுகிலுல் ஜன்னா, அவரை சொர்க்கம் நுழைவிக்கும் வரைக்கும் அவரை என் கரம் பற்றி நான் அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு மிக புனிதமான துவா. காலை மாலையில் அல்லாஹு தஆலா இந்த துவாவை ஓதும் நசீபை தந்தருள் புரிவானாக.